எனக்கு தெரியும் என்ன நடந்தது, ஞாபகம் இல்லை.
அதே ஹோட்டல்காரர் ஹோட்டல்காரர் ஒரு ஆக்ஷனும் உடன் எடுக்க இல்லையா?
அதை விட
அப்ப
இல்ல இல்ல, அது வலம்புரியில இருக்கிற என்ன பிரச்சனை என்று சொன்னால் அங்க வந்து செக்யூரிட்டிஸ் இல்ல. அவங்க சிசிடிவி கேமரா போட்டிருக்காங்க, பட் செக்யூரிட்டி ஸ்ட்ராங்கான ஆட்கள் இல்லை ஒருத்தரும். பட் நான் முதல் முறை இன்சிடென்ட் படி நடந்து நான் கால் பண்ணி சொன்னேன், நான் செக்யூரிட்டியை கூப்பிடுங்கன்னு சொல்லி. முதல் முறை ரெண்டு பேர் வந்து வீடியோ எடுத்து பிரச்சனைப்பட்டு பேருந்து சண்டை பிடிச்சு செக்யூரிட்டி செக்யூரிட்டிஸ் வந்து இல்லை அவங்க.
இல்ல அதுல அதுல அர்ச்சுனா அதுல இதுல உன்னுடைய மேசைக்கு கிட்ட வந்தார் என்றால் வடிவா விளங்கிக்கொள், அவருடைய இருப்பிடம் அங்க, அவர் உன்னுடைய மே- நீ அவருடைய மேசை நோக்கி போயிருந்தீன்னு சொன்னா தப்பு ஒண்ணு இல்லை.
ஒரு நாளும் இல்லை, நான் இருந்தபடி எடுத்த வீடியோ தான் அது.
அப்ப நீ இன்றைக்கும் சட்டத்துல நான் சொல்றதுக்கு இன்றைக்கும் சட்டத்துல நீ தெளிவா வாக்குமூலம் கொடு.
மற்ற சிசிடிவி கேமரா இருக்கு நாளைக்கு.
நான் இருந்த இடத்துல என்ன நோக்கி என்ன தாக்க வந்தவர்,
அவ்வளவுதான்,
எனக்கு அவர் வந்த செயல் என்ன தாக்குறதுக்கும் என்னுடைய உயிருக்கு ஆபத்தை உருவாக்கக்கூடிய சூழலால் நான் உணர்ந்தேன். இந்த உணர்வு அவர் அவற்றை மேசிலிருந்து ஒழும்பேக்கியே உனக்கு தெரியுமா இருந்தால் அந்த நிமிடத்திலிருந்து உனக்கு தற்பாதுகாப்பு, நீ உன்னை சட்டத்தை நாடக்கூடிய நேரம் இருக்குதாண்டால் இல்ல.
அவ்வளவுதான். ஆமாம் ஆமாம். இல்ல உடனே ஒன் ஒன் நைனுக்கு அடிச்சேன், ஒன் ஒன் நைன் போகல, எமர்ஜென்சிக்கு அடிச்சேன்னா போகல.
வந்துட்ட அ- அ- அது போனாலும் அந்த சட்டம் உன்னை பாதுகாக்குமாண்டால் இல்ல. வடிவா விளங்கிக்கோள், உன்னை பாதுகாக்க போறது நீ மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம்
உனக்கான தற்காதுகாப்பு நீ ஒரு உட ஹோட்டல்ல போய் உங்க மேசையில இருக்கிற உங்க மேசை நோக்கி ஒருத்தர் வாரார், உன்னோட கதைக்கிறார், உன்னோட பிரச்சனை போடுறார் என்றால் சட்டப்படி குற்றம் முழுக்க அவரை சார்ந்ததாலேயே நீங்கள் அல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுதான் உங்களுக்கான டிஃபென்ஸ்.
இல்ல அந்த
டாக்டர்
நீ அவருக்கு
வீடியோ போட்டிருக்க வீடியோ பின்னால வந்துதான் எனக்கு குத்தினவர். அந்த வீடியோ கிடக்கு, குத்தி போட்டு தான் போன பறிச்சவர். மற்றது அதுல இந்த வேறாக்களும் எடுத்தவர் ரெண்டு மூணு வீடியோஸ் வேறும் வழியில அங்க அதை விட சிசிடிவியும் ஃபுல்லா எடுத்திருக்கிறேன்.
அதான் ஒருக்கா டாக்டர் என்ன செய்யணும்னு சொன்னால், இப்ப நீங்க அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணாமல் முதல் போலீஸ் ஊடாக அதுக்குரிய அந்த சட்ட
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் போட்டிருக்கு.
சட்ட நடவடிக்கை
ரீதியான இதுகளை பண்ணி போட்டு அதுக்கு பிறகுதான்.
ஓ இல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் போட்டிருக்கு, போலீஸ் இன்றைக்கு அரெஸ்ட் பண்றேன்னு சொல்லியிருக்கு.
ஓகே,
ஒரு பா பார்லிமெண்ட் எம்பி பப்ளிக்கா போயிருந்த இடத்துல இருந்து சாப்பிடல என்றால் ஓ அதுக்கு பிறகு
கட்டாயம் கட்டாயம். ஓ.
மற்றது தம்பி தம்பி அந்த
இதுல என்ன ஒன்று பார்க்கணும்னு வச்சுன்னா, அவங்க ஏற்கனவே திட்டமிட்டு அனுப்பி வீடியோ எடுத்து தான் உனக்கிட்ட அனுப்பியிருப்பாங்கன்றது என்னுடைய ஒரு ஊகமா இருக்கு.
ஓ இல்ல அது வன்னி மைந்தன் டிக்டாக்ல அவர் வளமையா வந்து கூவுறவராம். இன்றைக்கு அவர் சுவிஸ்ல இருந்து வந்திருக்கார்.
ஓகே டாக்டர், டாக்டர் எங்களுக்கு எங்களுக்கு தெரியும். நாங்க முதலே கதைச்சிட்டோம் இந்த பேஸ்புக்ல போட்ட உடனே.
சொல்றேன். போலீஸ் இப்ப அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, நாளைக்கு பேர் சொல்லியிருந்தாங்க.
இல்ல.
த- தம்பி
அவர் தான்.
நானும் யோசிச்சுட்டு
ஆ மற்ற அஹ், தம்பி அந்த மற்ற தம்பி அந்த one
ஆ ரைட் ரைட் ரைட்.
இந்த வருத்தத்தை பார்க்கறதுக்கு.
one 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 nine
doctor doctor அந்த ஃபூட்டேஜ் எடுத்துட்டீங்களா நீங்கள்? வலம்புரியான் ஃபூட்டேஜ்.
ஓ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்
நன்றி.
ஓ
அதுதான் முக்கியம்.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
என்னடா அப்புறம் மாத்துவாங்களா அவங்க?
மற்றது அந்த
இல்ல இல்ல அதோட கண்கட்ட சாட்சி இருக்கு. அதை விட எத்தனையோ பேர் சாட்சி இருக்கு. அதை விட என்னடா நான் ப- கௌசல்யா பக்கத்துல இருக்க நான் எடுத்த வீடியோ கிடக்கு. நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறேன், என்ன ஒன்று கிடக்கு. அதை விட வந்து அவர் அடிக்கிற திரும்ப திரும்ப போ அவர் இல்ல இப்ப மு- முதல் டிஃபெண்ட் பண்ணின அப்புறம் நான் டிஃபெண்ட் பண்ணின பிறகு ரெண்டாம் தரம் திருப்பி ஒரு கோப்பையால எடுத்து திருப்பி எனக்கு அடிக்க வலிக்கிறார்.
மற்றது உங்களுக்குரிய உங்களுக்குரிய
திருப்பி அதையும் பறிச்சு அவற்றை தலையில கொடுத்து விட்டான் கொண்டு போண்டு.
நீ யோசிக்கவே தேவையில்லை.
திருப்பி மூன்றாம் தரம்
நீ உன்னோட இடத்துக்கு வந்து அடிச்சால் நீ நீ உன்னை பாதுகாத்துக் கொள்றதுக்கு உன்னை அது நீ தான், அந்த ஒரு நபர் தான் முடிவெடுக்கணும் எனக்கான பாதுகாப்பு போயிட்டா இல்லையா.
ஓ
ம்.
ஓ, இல்ல இல்ல அது என்ன ஒன்னு அவர் திரும்ப திரும்ப கிளாஸ் எடுத்து கையில தந்துட்டு தலையில வச்சு விடு வச்சு விடுன்னு கேட்க கேட்க நான் என்ன செய்யறது?
மற்ற
கொடுக்கத்தானே வேணும்.
கட்டாயம் கட்டாயம். அது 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 ஏனண்டா அவர் வீட்டை கிளாஸ் இல்ல, அதால நீங்க கொடுத்து தான் விடணும் டாக்டர்.
மற்ற
ஏனண்டா சரியான கஷ்டம் வெளிநாடுகள்ல. அப்ப அது ஓ, அது நீங்க கொடுத்து தான் விடணும்.
மற்ற தம்பி தம்பி அந்த ஒன் ஒன் நைன் அடிச்சத அந்த இதையும் எடுத்து வச்சிருங்க, அந்த டைமையுமா.
ஆமா ரெக்கார்டிங் ரெக்கார்டிங் கிடக்கு. ஆமாம் ஆமாம், ஃபோன் always recording தானே.
Okay,
அது கிடக்குது கிடக்கு என்னோட கிடக்கு அதெல்லாம் கிடக்கு.
மற்ற தம்பி இதைத்தான் புரிஞ்சுக்கொள்.
மற்றது
இன்றைக்கு இன்றைக்கு வடக்கில இன்றைக்கு இருக்கிற பெரிய தலையடியே நீ.
ஆ,
ஓ
நீ அதை புரிஞ்சுகொள், அதை நீ உணர்ந்து கொள்வேன்னு நினைக்கிறேன். உனக்கு உன்னை பாதுகாக்க வேண்டிய தேவையில்லை.
ஆமாம் ஆமாம்
இந்த சமூகத்துக்கு நீ கிடைச்சிருக்கிற பெரிய ஒரு வரப்பிரசாதகம்.
கட்டாயம் கட்டாயம்.
இந்த சமூகம் உன்னை பாதுகாக்க யோசிக்குது.
இப்ப
அதால நீங்களும் ஒரு சில சில விஷயங்கள்ல அவதானமா இருக்கணும் அப்ப.
ஆமாம்
ஏனென்றால் உன்னை இழந்துட்டு இந்த சமூகத்துல திருப்பி உன்ன மாதிரி ஒருத்தர் கிடைக்க போறதும் இல்லை. இந்த அரசையும் அரசியலையும் எதிர்த்து ஒருத்தர் கதைக்க போறதும் இல்லை.
not a chance, no chance.
ஆமாம்.
இந்த வரலாற்றிலேயே என்னுடைய ஆயுள் முடியும் வரைக்கும் இல்லை, என்னுடைய பிள்ளைண்ட ஆயுள் முடி முடியும் முடியும் வரைக்கும் உன்ன மாதிரி ஒருத்தன் கிடைக்க போறதில்லை. நாங்கள் விட்ட பிள்ளைகள்
Not a chance.
நன்றி ரவணா.
எல்லாம்
பின்னேரம் ஒரு எட்டு மணி போல நாங்கள் போனாங்கள். ஒரு ஒரு டென்மார்க்ல இருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்திருந்தவர். அப்ப அங்கதான் போய் கதைச்சு போட்டு அவரோட கதைச்சு போட்டு பத்து மணி போல இரவு சாப்பாடு இல்லை. அப்ப அவையும் வீட்டை சாப்பிட சொல்லிச்சுன்னா நாங்கள் ஏழு மணி போல பின்னேரம் சாப்பிட்டது. அப்ப அவ சொல்லிச்சுன்னா சாப்பிட சொல்லி இல்லை, நான் சொன்னேன் இல்லை அங்கிள் நான் வெளியே போட்டேன். அப்ப நான் இவர் சொன்னால் இல்லை கொண்டே வீட்டை ரக்கி விடுங்கோ தண்ணி என்று. அப்ப நான் சொன்னேன் இல்லை ஒரு போய் ஒரு சின்ன லெமன் ஜூஸ் இன்னும் குடிச்சிட்டு போவோம், எனக்கு டயபெட்டிக் தானே சீனி போடாம குடிச்சிட்டு போவோம், சாதுவா அவ்வளவு சீனி கூ- காணாத மாதிரி கிடக்கு, அதுல போய் குடிச்சிட்டு போவோம்னுட்டு போயிறாங்கிட்டு. அப்ப சரி பசிக்கிற சாதுவா பசிக்கிற மாதிரி இருக்கு. அப்ப ரெண்டு நானும் ஒரு இது ஓட பண்ணிட்டு இருக்கேன். தூரத்துல இருந்து தங்கமண்ட கத்தி மேசலை விட்டு எலும்பிக்கு எனக்கு விளங்கிட்டு இன்றைக்கு நாள் கூடாதுன்ட்டு. அப்ப இவள் வளமை எப்படி இருந்தா போவோம் போவோம்னு இழுக்கிறவள். அப்ப அண்ணா வாங்க வலிக்கிடுவோம் வலிக்கிடுவோம். நான் சொன்னேன், சரி இது சாப்பாடு ஓட பண்ணி போட்டோம், சாப்பாட்டை அதை எடுத்து கொண்டு போய் சாப்பிடுவோம்னு. அதுக்கு பிறகு அவர் கிடக்கிற கிளாஸ் எல்லாத்தையும் எடுத்து தண்டை தலையில வச்சு விடுங்கண்ணா வச்சு விடுங்கண்ணான்னு கேட்க கேட்க நான் வைக்காம இருக்கிறது.
அது கட்டாயம். மற்றது வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு பிரச்சனை என்றைக்க பிரச்சனை.
ஆமா ஆமா.
ம் ம் ம்
சேவலா சேவலா ஜேடிஎல்
ஓ இல்ல அது
அங்க போ.
ஆமா ஆமா. எல்லா வீடியோ நல்ல நல்ல எனக்கும் ஆசை இருக்க பாக்க, எனக்கும் அது இருக்கா பார்க்க ஆசை.
ஜேடிஎல் ஜேடிஎல் சேவலா ஜேடிஎல் அவர் சேவலா செல்வனா?
என்ன ஜெயலலிதா என்னதான் இருந்தாலும் நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நோக்கி போய் பிரச்சனை படுறன்றது கிரிமினல் குற்றம் உண்டு.
கட்டாயம். இதுல இதுல முக்கியமான பிரச்சனை அதுதான், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மீது தாக்குதல்.
இல்ல, அவருக்கு இங்கேயும் வழக்கு போடலாம்.
ஓ இல்ல இல்ல வழக்கு போட்டிருக்கு பாப்போம். போலீஸ் இல்லாட்டி நாங்க பிரைவேட் பிளான் எடுப்போம். வழக்கு போடு, இது போலீஸ்ல கம்ப்ளைண்ட் போட்டிருக்கு.
இல்ல நாங்கள் நான் நான் இதை நம்பல.
யார் அர்ஜுனா?
இன்றைக்கு சட்டம் தன் கடமையை செய்ய விட நான் நம்பல.
அர்ஜுனா நீங்கள்
ஒரு நிமிஷம் பண்ணேன். சட்டம் தன் கடமையை செய்யாது. வடக்கு சட்டம் தன்னுடைய வேலையைத்தான் செய்யும். நீ அதை எதிர்பார்க்காத.
ஆமா ஆமா ஆமா
ஆனால் நீ உன்னுடைய விஷயத்துல தெளிவாரு. சட்டத்துல நீ நீதிமன்றத்துக்கு போய் சொல்ல வேண்டிய விஷயம் அவ்வளவுதான். சட்டப்படி எனக்கான உயிராபத்து உருவாக்கப்பட்டுச்சு, என்ன நான் பாதுகா தற்பாதுகாத்துக் கொண்டேன்,
ஆமா
இல்ல
அவ்வளவு
ஆமா ஆமா.
அதாலதான் வன்னி மைந்தன் இன்றைக்கு பாட்டு ஒன்று விட்டுருக்கிறார் போல இருக்கு. எல்லாம் செட்டப் பண்ணி போட்டு தான் விட்டாரு தெரியா.
இருக்கலாம்.
இல்ல, அது அவருக்கு எழுதின பாட்டு தான்.
ஆ.
அவருக்கு தான் அவற்றை படத்தை போட அவருக்கு தான்
எனக்கு தம்பி எனக்கு தெரியாது, நான் என்ன பார்க்கல அந்த மெசேஜ். ஒரு அக்கா எழுதி இருந்தவா, நேற்று ராத்திரி எங்கேயோ ஒரு ஹோட்டல்.